இந்த நூல் சக்கரை அம்மாவுடைய சரித்திரத்தை பேசுகிறது. பல ஆண்டுகள் முன்னால் திருவி கல்யாண சுந்தரனார் எழுதிய உள்ளொளி என்கிற புத்தகத்தில் சக்கரையம்மா பற்றி ஒரு குறி குறிப்பை நான் வாசித்தேன். ராயப்பேட்டை, சென்னை ராயப்பேட்டையில் உள்ள வெஸ்லி கட்டிடத்தின் மேலே நான் நின்று கொண்டிருந்த போது ஒரு பெண்மணி ஆகாயத்தில் பறந்து வந்து தன் அருகே நின்றதாகவும் சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டு பிறகு சென்று விட்டதாகவும் திருவி கல்யாண சுந்தரனார் அந்த நூலில் குறிப்பிட்டிருந்தார். அவர் சக்கரையம்மா என்கிற டாக்டர் நஞ்சுண்டராவுடைய குரு என்பதையும் அவர் தெரிவித்திருந்தார். அதன் பிறகு இந்த விந்தையான பெண்மணி குறித்து பல்வேறு இடங்களில் தகவல் சேகரித்து குமுதம் பக்தி இதழில் சக்கரையம்மா குறித்து நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரை வெளிவந்து சில நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக சகோதரி சுமனா அவர்கள் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். என்னுடைய எண்ணை குமுதம் அலுவலகத்தில் வாங்கியதாக குறிப்பிட்டு அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். சக்கரையம்மா அங்கு சித்தியடைந்த பிறகு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய சக்தி மிக வீரியத்தோடு இயங்கத் தொடங்கும் என்று குறிப்பிட்டதாகவும், அந்த குமுதம் வெளிவந்த தேதி சக்கரையம்மா சித்தி அடைந்த பின் நூறு ஆண்டு கழித்து வந்துள்ள அந்த தேதி என்றும் அவர் குறிப்பிட்ட போது மிக ஆச்சரியமாக இருந்தது. பிறகு சக்கரையம்மா தொடர்பான பல்வேறு விஷயங்களை தேடி தேடி படித்தேன், இந்த நூல் உள்பட. இந்த நூல் மிகுந்த கவனத்தோடு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரி சீதாலட்சுமி அவர்களிடம் நான் வந்தபோது கேட்டது, ஏன் இது நீல மையில் அச்சிட்டிருக்கிறார்கள், வழக்கம் போல் கருப்பு நிறத்தில் அச்சிட்டிருந்தால் இன்னும் சற்று தெளிவாக இருக்கும் அல்லவா என்று கேட்டேன். இது அப்படி செய்திருக்கிறார்கள், படிக்க சௌகரியமாகத்தான் இருக்கிறது என்பது போல அவர் கருத்து தெரிவித்தார். பொதுவாக தமிழில் வெளிவருகிற புத்தகங்கள் வெள்ளை காகிதத்தில் கருப்பு மையில் தான் வெளியாகும். இது போன்று வெளியிட்டால் ஒரு அலுவலக ரீதியான இல்ல இதழ் போன்ற ஒரு தோற்றத்தை அது கொடுத்து விடுகிறதோ என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அது முக்கியமல்ல, இதனுடைய உள்ளடக்கம் தான் முக்கியம். இந்த உள்ளடக்கம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. முன்னுரையிலிருந்து இறுதி வரை ஒரு விறுவிறுப்போடு எழுதப்பட்டிருக்கிறது. இதில் உள்ள பல விஷயங்கள் ஏற்கனவே பல நூல்களில் நான் படித்ததுதான் என்றாலும் அதையெல்லாம் ஒரே நூலில் சேர்த்து படிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இப்போதுதான் கிட்டுகிறது. அந்த வகையில் இந்த நூல் மிகுந்த பெருமைக்குரியதாகிறது.
அது தவிர இந்த நூலின் இன்னொரு சிறப்பு, வேறு எங்கும் இதுவரை எனக்கு கிட்டாத சில தகவல்கள் இந்த நூலில் முதல் முறையாக எனக்கு கிடைத்திருக்கின்றன. அப்படி பலவற்றை சொல்லலாம் என்றாலும் நேர சுருக்கம் கருதி ஒரே ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். சக்கரையம்மாவின் குரு நட்சத்திர குணாம்பா என்பதுதான் பல இடங்களில் தகவலாக வந்திருக்கிறதே தவிர நட்சத்திர குணாம்பாவின் சரிதம் எங்கும் இடம்பெறவில்லை. இந்த நூலில் முதன்முறையாக அவர் ஒரு ஜமீன்தாரின் மனைவி, அவருக்கு ஒரு மகன் இருந்தான், அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு காட்டில் வந்து அவர் தவம் செய்தார் என்பன போன்ற விஷயங்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன. தவிர சக்கரையம்மாவுடைய பிறந்த வீட்டாருடைய முன்னோர் பற்றிய பல தகவல்கள், சக்கரையம்மா கோமடீஸ்வரன் பேட்டையில் வாழ்ந்த காலம், அங்கு நஞ்சுண்டராவ் முதல் முறையாக அவருடைய அந்த விந்தையான சிரிப்பை கேட்டு வியந்தது, பிறகு அவர் சக்கரையம்மாவை பல்வேறு இடங்களில் சந்தித்தது, சக்கரையம்மா சந்தித்த சித்த புருஷர்கள் என்று பல்வேறு தகவல்களை உள்ளடக்கிய ஒரு முக்கியமான ஆன்மீக இலக்கிய நூலாக இது விளங்குகிறது. அந்த வகையில் தமிழ் பக்தி இலக்கிய உலகிற்கு இது ஒரு புது வரவு. இதை சாத்தியமாக்கிய சகோதரி சுமனா அவர்களுக்கும், மிக அழகாக எழுத்துப்பணியை நிகழ்த்தி தமிழாக்கம் செய்துள்ள சீதாலட்சுமி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், உதவியுள்ள வனஜா விஸ்வநாதன். வனஜா விஸ்வநாதன் யாருமா வந்திருக்காங்களா? நீங்க தான் இல்லையா? ஓகே, அவங்களுக்கு தெரியும். அவங்க வனஜான்னு எனக்கு சட்டுன்னு ஞாபகம் இல்லை. திருமதி வனஜா விஸ்வநாதன் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்களையும் இதை வாசிக்க கிடைத்ததன் காரணமாக உள்ள நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை பற்றி மட்டுமே ஒரு மணி நேரம் பேசலாம், அந்த அளவுக்கு இந்த புத்தகத்தில் விஷயம் இருக்கிறது. அதனால் அது அல்ல என்னுடைய தலைப்பு இன்றைக்கு. ஆகையால் பிறிதொரு சந்தர்ப்பத்தில் இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் நீங்கள் அனை
இவங்க அவ்வளோ ஈடுபாடோட நம்ம கோயிலில் இருக்காங்க. சீனியர் மோஸ்ட் டிவோட்டி. அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய அம்மா வந்து நிறைய நடத்திருக்காங்க. ரொம்ப அவங்களும் ஆத்மார்த்தமாக வந்து நிறைய சமாச்சாரம், லலிதா சகஸ்ரநாமம் நிறைய, இன்னைக்கும் மூக்க பஞ்சசதிங்கிற ஒரு ஸ்லோகத்தை அவ்வளோ ஆத்மார்த்தமாக பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப சீனியர் மோஸ்ட். ஸோ அவங்க ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு வந்து இந்த நம்ம கோயிலுக்கு சர்வீஸ் பண்ணணும். வேற எதுனா இருக்கா?
ரீசெண்டாக ஒரு திருக்குறளை பற்றி ஒரு விளக்க உரை எழுதினேன். என்னுடைய அருமை நண்பர் திருப்பூர் அவர்கள் எங்கள் இதுக்கு வந்திருக்கார், எங்கள் ரமண பக்த சமாஜத்துக்கு. என்னுடைய ஆசிரியர் எச் வைத்தியநாதன் அவருடைய விழாவில் வந்து ரொம்ப அருமையாக பேசி, அவர் எப்பவுமே அருமையாக பேசுவார். அவருக்கு இப்போ கவர்னர், நாகாலாந்து கவர்னர், அவருக்கும் ரொம்ப பழக்கமானவர் இரா கணேசன் அவர்கள் இந்த திருக்குறள் விளக்க உரையை வெளியிட்டார்கள். அது நம்ம அம்மாவுடைய பிரசன்ஸில் அவருக்கு நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.
முத முதல்ல இப்போ வந்து இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு அம்மாவுடைய பிறந்த நாள், ஜென்ம நட்சத்திரம், அம்மாவுடைய அதாவது இன்னைக்கு ஜெயந்தி அப்படிங்கிறது நூற்றி எழுபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து தெரிஞ்சு இன்னைக்கு ரொம்ப விமரிசையாக ரொம்ப அழகாக இன்னைக்கு கொண்டாடப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் அதுக்கு வந்து அந்த ம மகுடம் வைக்கிற மாதிரி நம்மளுடைய திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக இந்த மா அதாவது நல்ல ஒரு தலைப்பில் எவ்வளவு மாதரசிகள் வந்து பண்ணின தியாகத்தினால இந்த உலகம் வந்து அதாவது நம்ம எவ்வளவு பெரிய மகான்கள் எல்லாம் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற தலைப்பில் ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து நேரம் போனதே தெரியல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கதைகள் எல்லாம் சொன்னார். அந்த பெண்மணிகளோட தியாகத்தை பற்றியெல்லாம் சொன்னார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். அம்மாவோட பிறந்தாத்துல இருந்து சீர் வர மாதிரிக்கு திரு சங்கரன் அவர்கள் வந்து அம்மாவுக்கு வந்து பிறந்த வீட்டு சீர் மாதிரி இவ்வளவு அழகா ஒரு புத்தகத்தை வெளியிட்டு, அதுவும் அவருடைய ஜென்ம நட்சத்திரத்துல ஜெயந்தி டேல இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்து கொண்டு கொடுத்துருக்கிறது எங்களுக்கெல்லாம் உண்மையாவே பிறந்த வீட்டு சீதனங்கள் தான். எங்களுக்கு கிடைச்ச பிறந்த வீட்டு சீதனம் உங்களுடைய புக்ஸுங்க. அதுக்கு உங்கள்கிட்ட ரொம்ப மனமார்ந்த நன்றியை நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் மேல மேலும் நீங்க நிறைய புக்ஸ் எல்லாம் அம்மா பத்தி எழுதி அம்மாவுடைய புகழை வந்து தேவிகா அம்மாவுக்கு புகழ் வேணுங்கிறது கிடையாது, பட் அம்மாவுடைய பெருமை நம்மளுக்கு தெரிஞ்சு அம்மாவுடைய வாழ்க்கை மூலமா நம்ம கத்துக்கிற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த புகழெல்லாம் வந்து பரப்ப வேண்டியது தேவிகாபுரத்துல உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்த எல்லாருக்கும் Thanks. வந்து ஒரு சேலஞ்சிங்கா எடுத்துட்டு இவ்வளவு தூரம் நிறைய தன்னுடைய எனர்ஜி, டைம் எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி அம்மாவுடைய அனுகிரகத்தினால ரொம்ப அழகா ஒரு புக்கை எழுதி எழுதி இந்த இன்னைக்கு வெளியிட்டிருக்கிற திருமதி சீதா சீதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு வந்து உறுதுணையா இருந்த திரு பாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.